தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
சிறப்பு விருந்தினர்களை கௌரவப்படுத்தும் முகமாக அவர்களுக்கு எங்கள் ஜமாஅத்துல் உலமாவின் சார்பாக ஒரு சிறிய அவார்டு பரிசு இங்கே வழங்கப்படுகிறது. இந்த பரிசினை இணைந்து திருவிதாங்கோடு முஸ்லீம் ஜமாஅத்தினுடைய தலைவர், எஸ்என்ஓ எம்எம்டி ஜமாஅத்தினுடைய தலைவர், ஜமாத் ஃபெடரேஷனுடைய பொருளாளர் அவர்களும், ஏபிஎம் ஜமாஅத்தினுடைய தலைவர் அவர்களும், அண்ணன் ஜாஃபர் சாதிக் அவர்களும் இன்ஷா அல்லாஹ் இணைந்து இதை வழங்குவார்கள். அவர்களை அன்போடு அழைத்துக் கொள்கிறோம். முதலாவதாக என்ன பேர் போட்டு நமது சிறப்பு விருந்தினராக பஹ்ரைனிலிருந்து வருகை புரிந்து கட்டிடத்தை திறந்து வைத்து துஆ ஓதிய மௌலானா மௌலவி அஸ்ஸையது ஃபஹ்ருத்தீன் பூக்கோயா தங்கள் ஹசரத் அவர்களுக்கு இந்த பரிசினை வழங்கி கௌரவப்படுத்தப்படுகிறார். அந்த பொன்னாடி எடுத்து பத்து எல்லாம் தலைவர்லாம் சொல்லலாம், எல்லாரும் எல்லாரும் இப்போ ஆன்சர் அங்கே அங்கே குலு தக்பீர், குலு தக்பீர், குலு தக்பீர். தொடர்ந்து குமரி மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபையின் தகுதிமிக்க தலைவரும் அல்லாமா சிராஜுல் உலமா மௌலானா மௌலவி அல்ஹாஜ் ஆர் என் கே அபூ சாலிஹ் ஃபாதில் பாக்கவி ஹசரத் அவர்களுக்கு பரிசினை வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. இல்லை இல்லை அபூ சாலிஹ் இல்லை சார் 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 அல்ல இல்லை ஹசரத்துக்கு இல்லை. ஆ தொடர்ந்து மாநில ஜமாஅத்துல் உலமாவுடைய தகுதிமிக்க தலைவர் அமீர் அமீருல் உலமா மௌலானா அல்ஹாஜ் பி ஏ காஜா மொயீனுத்தீன் பாக்கவி ஹசரத் அவர்களுக்கு இந்த பரிசு வழங்கப்படுகிறது. ஹசரத்துக்கு ஹசரத் குலு தக்பீர், குலு தக்பீர், குலு தக்பீர். ஆமீன் ஆமீன். தொடர்ந்து சிறப்புரை வழங்கிய மாநில பொதுச் செயலாளர் மௌலானா டாக்டர் அன்வர் பாதுஷா உலவி பிஹெச்டி அவர்களுக்கு கௌரவிக்கப்படுகிறது. குலு தக்பீர், குலு தக்பீர், குலு தக்பீர்.
ஆமீன். தொடர்ந்து மாநில ஜமாஅத்துல் உலமாவுடைய பொருளாளர் தூத்துக்குடி மாவட்டத்தின் அரசு காஜி மௌலானா அல் ஹாஃபில் எஸ் முஜீபுர் ரஹ்மான் மஸ்லஹி எம்ஏ அவர்களுக்கு பரிசு வழங்கி கௌரவிக்கப்படுகிறது.
தங்களை சேர்த்து பேசி முடிஞ்ச பிறகு
இல்லை இல்லை, தங்களை கொடுத்துருவோம் கொடுத்துருவோம். தங்கம் அவனும் தானே அவனும் தானே
ஆமாம், ஆகணும் ஆகணும்.
இந்த தங்கள். ஆ தொடர்ந்து திருவிதாங்கோடு மண்ணின் மைந்தர் மௌலானா மௌலவி அல் ஹாஃபில் குமரி மாவட்ட ஜமாத்தினுடைய ஜமாத்துல்மாவின் துணைத் தலைவர் அஸ் சையீத் அப்துல் ரஹ்மான் பாக்கவி ஃபாதில் அஹ்சனி எம்ஐ உஸ்தாத் அவர்களுக்கு ஜமாத்துல்மாவின் நினைவு பரிசு வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. குலு தக்பீர், குலு தக்பீர், குலு தக்பீர். ஆமீன் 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 ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். ஜஸாக்குமுல்லாஹு அஹ்சனல் ஜஸா. இறுதியாக நிறைவுரை சுருக்கமாகவும் உருக்கமாகவும் வழங்குவதற்கு எங்கள் ஜமாத்துல்மாவினுடைய விருதுகளையும் கபூல் செய்வானாக. தொடர்ந்து திருநெல்வேலி மாவட்ட ஜமாத்துல்மாவின் செயலாளர் ஜலீல் உஸ்மானி ஹசரத் அவர்களுக்கும் அவர்களின் அருமை நண்பர் இல்யாசி உஸ்மானி ஹசரத் அவர்கள் இருவர்களுக்கும் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. மௌலானா மௌலவி ஃபஹருத்தீன் கோயா தங்கள் ஹசரத் அவர்கள் ஹசரத் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்.
அல்லாஹு அக்பர்.
மௌலானா மர்சூக் ஹசரத் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
மாவட்ட செயலாளர் அவர்கள் பொன்னாடை போற்றி கௌரவிப்பார்கள்.
பேருரை வழங்குவதற்காக தமிழ் மாநில ஜமாத்துல்மா சபையினுடைய தலைவர்.